ஓகே, தவமையங்களின் அவங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிறாங்க. முதலாவதாக ஏழுமலை ஐயா அவர்களிடம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நான் அசோக் நகர் ஆஞ்சநேயர் டெம்பிள் சப் சென்டர்லேருந்து இந்த யோகா வகுப்புகளை நடத்தி கொண்டு வருகிறேன். எங்கள் சென்டரில் மொத்தம் மூன்று பிரிவுகளாக நடத்தி தினமும் நடந்து கொண்டு வருகிறது. காலையில் five thirty to six thirty, six thirty to seven thirty, பிறகு only for ladies house wifes four to five, இந்த மாதிரி ஒரு மூணு குரூப்பாக பிரிஞ்சு நாங்கள் செயல்பட்டு வருகின்றோம். ஸோ சுமார் நாற்பது நாற்பத்தஞ்சு ஸ்டூடெண்ட்ஸு எவ்ரிடே பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, யோகா பயிற்சியை பெற்றுக்கொண்டு வருகிறார்கள். அங்கே சிம்பிளிஃபைடு குண்டலினி யோகா பயிற்சி தான் நாங்கள் அங்கே சொல்லிக் கொண்டு வருகிறோம். இந்த பயிற்சியில் காயகல்ப பயிற்சி, தினமும் காயகல்ப பயிற்சியை நடத்துகிறோம், தவம் எடுக்கிறோம். மாதாந்திரம் ஒரு முறை தீப பயிற்சி, கண் பயிற்சிகளும் நடத்தி கொண்டு வருகிறோம். ஸோ இந்த சென்டரில் அப்பார்ட் ஃப்ரம் this என்னுடைய பங்குகள் வேறு வேறு விஷயங்களில் நான் ஈடுபட்டிருக்கிறேன். நான் தனியாக செய்யக்கூடிய விஷய பல்வேறு நிகழ்வுகளும் அந்த கிரெடிட்ஸ் ரங்கராஜபுரம் சென்டரை சாரும். ஸோ ஒவ்வொரு மாதத்திலும் இப்போ கூட நம்ம அந்த காமன் இன்டர்நேஷ்னல் யோகா டே இதுக்காக கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ஸ்டூடெண்ட்ஸுக்கு பதினோரு நாட்கள் யோகா பயிற்சியை கொடுத்திருக்கிறோம், ஒன்லி ஃபார் சில்ட்ரன். இதுபோல் கடந்த வருடமும் நாற்பது நாற்பத்தஞ்சு ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த பயிற்சியை கொடுத்திருக்கிறோம். அது இல்லாமல் மற்ற நியர்பை இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு சென்று அங்கு யோகா பயிற்சிகளையும் காயகல்ப பயிற்சியும் கொடுத்து கொடுத்து வருகிறோம். அதல்லாமல் இந்த அசோக நகர் தவ மையம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பது என்பதற்கு நாங்கள் கடந்த ஒரு இரண்டு மூன்று குவார்ட்டர்ஸில், அதாவது மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு பிரிவுகள் நாங்கள் செயல்படுவோம். அது மாதிரி கடந்த செப்டம்பர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் பதினைந்து பேர்களுக்கு தீட்சை மற்றும் காயகல்ப பயிற்சி, அகத்தாய்வு பயிற்சியும் கொடுக்கப்பட்டுள்ளது. கடந்த கோ ஜனவரி மாதம் பதினோரு பேர் அகத்தாய்வு கோர்ஸுக்காக, பிரம்மஞான கோர்ஸுக்காக ஆழியாருக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறோம். இது போன்ற பல்வேறு செயல்களையும் செய்து கொண்டிருக்கிறோம். அதல்லாமல் நான் ஒரு இந்த யோகா ப யோகா பற்றி இந்தியன் எக்ஸ்பிரஸில் தினமும் ஆர்டிக்கல் எழுதி கொண்டு வருகிறேன். இன்று வரை ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது ஆர்டிகல்ஸ், யோகா சம்பந்தமான ஆர்டிக்கல் எழுதி கொடு எழுதி வந்திருக்கிறேன். இன்னமும் எழுதி கொண்டிருக்கிறேன். இதெல்லாமல் இந்தியன் யோகா அசோசியேஷன் என்ற அசோசியேஷன் டெல்லியில் உள்ளது. அவர்களுடைய மந்த்லி மேகசின் யோகவாணி என்ற ஒரு மேகசின் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. இன்டர்நேஷ்னல் லெவலில் அது பப்ளிக் சர்க்குலே Subscribe பண்ணிக்கிட்டு வராங்க. ஸோ அதுலேயும் எவ்ரி மந்த்து ஒரு ஆர்டிக்கல், என்னுடைய ஆர்டிக்கல் பப்ளிஷ் ஆகிட்டு இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி பல்வேறு நிகழ்ச்சிகளில் நான் செயல்பட்டு வருகின்றேன். அதெல்லாமல் கடந்த வருடம் பாஸ்போர்ட் ஆஃபீஸ், மூன்று பாஸ்போர்ட் ஆஃபீஸ் இருக்கின்றது. அங்கெல்லாம் சென்று இந்த யோகா பயிற்சியை நாங்கள் இந்த Indian Yoga Day, International Yoga Day என்ற அந்த ஒரு காமன் புரோட்டோகால் என்ற ஒரு நிகழ்வை எவரி இயர் நடத்தி கொண்டு வருகிறோம். இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகளை நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம் என்பதை குறிப்பிட்டு நான் இதுடன் முடித்துக் கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.
நன்றி ஐயா. அடுத்ததாக நாகராஜன் ஐயா அவர்கள் தங்களது கருத்துக்களை பரிமாறிக்கொள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அறிவறிந்தோர் சபை நிரம்பி உள்ள அறிவறிந்த உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள், மாலை வணக்கங்கள். மகரிஷி அவர்களுடைய கனவு வந்து அறிவறிந்தோர் எண்ணிக்கை பெருக வேண்டும். உலகம் பூரா வந்து அறிவறிந்தோர் எண்ணிக்கை பெருக வேண்டும். அதற்காகத்தான் அவங்க வந்து வேதாத்திரியத்தை வளர்த்து இன்றைக்கு அறுபத்தி எட்டு ஆண்டுகள் உலக சேவா உலக சேவா சமுதாயத்தினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து இன்றைக்கி அறுபத்தி எட்டு, அதில் முப்பத்தி ரெண்டாவது அறக்கட்டளையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு முப்பத்தி ஒரு வருடங்கள் கழித்து இன்று அறக்கட்டளை முப்பத்தி எட்டாவது ஆண்டு துவக்க விழாவை கொண்டாடி வருவதில் கடந்த பதினோரு வருடங்களாக இந்த அறக்கட்டளையோடு சேர்ந்து பயணம் செய்ய எங்களுக்கு இறையருளும் குருவருளும் துணை புரிந்ததுக்கு முதற்க நன்றி.
இந்த அறக்கட்டளை சிறப்பாக நடந்தது முது முழு முதற் காரணம் இங்கே வந்து குரு வேதாத்திரி மகர்ஷியுடைய கரங்களால் இந்த அறக்கட்டளை துவக்கப்பட்டது. ஐயா சிற்சபை அவர்கள் நெருங்கிய நண்பர் ம மகரிஷி ஐயா அவர்களுக்கு அவர்களை அழைத்து இந்த கோடம்பாக்கத்தில் இந்த அறக்கட்டளை துவங்கப்பட்டது. இன்று முப்பத்தி எட்டு அம்பிகாவதி ஐயா அவர்களும் மற்ற இன்றைக்கு சென்னையில் உள்ள மூத்த பேராசிரியர்கள், சிறந்த அறக்கட்டளை நிர்வாகிகள் அனைவருமே ரங்கராஜபுரத்தினுடைய வழி தோன்றல். ஜெயராமன் ஐயாவும் அவர்களுடைய மனைவி பேராசிரியர் அருள்நிதி மலர்கொடி அம்மா அவர்களும் ரெண்டாயிரத்தி நாலு ஐயா விருப்ப ஓய்வு பெற்றதிலிருந்து அவர்களுடைய வீட்டில் தொடர்ந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சொல்லலாம், டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் மாதிரி அவர்களுடைய தொண்டு எங்கள் எல்லாருக்கும் கிடைச்சது. ஜெயராமன் அவங்ககிட்ட அருளும் பொருளும், அருள்வளம் பொருள்வளம் ரெண்டுமே அவங்களுக்கு வந்து இறைவனால் திருப்தியாக அளிக்கப்பட்டிருக்கிறது. ஐயாவுனுடைய அருள் குணத்தினாலையும் அவர்கள்ட்ட இருக்கிற பொருள் வளத்தினாலையும் தான் இந்த அறக்கட்டளையினுடைய பணிகள் மிக மிக சிறப்பாக, அறக்கட்டளை மட்டுமல்ல, உலக சேவா ச சமுதாய சங்கத்திற்கு மட்டுமல்ல, பற்பல அறக்கட்டளைகளுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த பதினோரு வருஷத்தில் அவர்கள் எல்லாரையுமே இணைத்து சென்றிருக்கிறார்கள். குறிப்பாக தீபம் அறக்கட்டளை ஐயா பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களை அறிமுகப்படுத்தினார்கள். அதுபோல் பற்பல தமிழ் சம்பந்தமாக, தமிழ் இலக்கியம் சம்பந்தமாக, தமிழ் ஆர்வம் சம்பந்தமாகவும் அவர்கள் வந்து எங்களை பல இடங்களுக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். எங்களுக்கு நல்ல ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. இந்த அறக்கட்டளையில் வர்ற அவ்வளோ பேருக்கும் ஃப்ரீடம். ரெண்டாவது, விருப்பம் இருக்கோ இல்லையோ எல்லாருக்கும் வந்துட்டு வேதாத்திரிய கல்வி, பட்டய கல்வி, முதுநிலை கல்வி என்ன அனைத்து கல்விகளுக்கும் வந்து அவங்களே எல்லாம் ஸ்பான்சர் பண்ணிடுவாங்க, எல்லாம் செஞ்சுட்டு ஊக்குவித்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல் புதிதாக வருபவர்கள்ட்ட இருந்து அவங்கள்ட்ட இருந்து என்ன வந்து நாலேஜ், அவங்க எக்ஸ்பீரியன்ஸையும் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் நல்ல பொறுப்புகளை வழங்கி, நான் வந்து நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இருந்தப்போ எனக்கு ஒரு மூன்று ஆண்டு காலம் வந்து நிர்வாக அறங்காவலராக பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பினையும் கொடுத்து முழுமையான ஃப்ரீடம் கொடுத்தாங்க. இன்றைக்கி உலக சமுதாய சேவா சங்கத்தில் ரவி ஐயா மற்ற எல்லாருக்கும் ஒரு அறிமுகம் எனக்கு பர்சனலாக இருக்குன்னு சொன்னால் அதுக்கு காரணம் வந்துட்டு ரங்கராஜபுரம் அறக்கட்டளையில் என்னை வந்து ஃப்ரீடம் கொடுத்து என்னை பல இடங்களுக்கும் அழைத்து சென்று பணிகளை செய்வதற்கு அவர்கள் காட்டிய அந்த வழிதான். நாங்கள் வந்து வேதாத்திரியத்தில் வந்தால் எல்லாத்துக்கும் வந்து ஒரு மன நிறைவு. மகரிஷி அவர்கள் வந்து நமக்கு அருள் மட்டும் போதாது, பொருள் வளம் வேண்டும் என்று சொல்வார்கள். நமக்கு இரண்டையும் சேர்த்தே அருள் நிதி என்ற பட்டத்தை அவர்கள் கொடுத்ததனுடைய முழு காரணம் நாம் அனைவருமே அருளையும் நிதியவும் பெற்றவர்களாக இருப்பது. இன்றைக்கு வந்து வேதாத்திரியத்தில் எங்களுக்கு மனநிறைவு, அருளும் நிதியும் மனநிறைவு இருக்குது. ஆனால் என்னைக்கு எங்களுக்கு முழுமை வரும்னா அறிவறிந்தோர் எண்ணிக்கை பெருக வேண்டும். அதை நோக்கி நம்ம வந்து பயணப்பட்டுருக்கோம். அதில் நிறைவு இருக்கான்னு சொன்னால் கொஞ்சம் நிறைவு இன்னும் குறைச்சி தான் இருக்குது. இந்த இன்றைக்கு வந்து இந்த ரங்கராஜபுரம் அறக்கட்டளை சேர்ந்த பேராசிரியர்களோ துணை பேராசிரியர்களோ அதில் படித்தவர்களோ அதிகமாக கண்ணுக்கு தெரிய இல்லை. ரங்கராஜபுரம் அறக்கட்டளையின் ஜெயராமன் ஐயாவினுடைய நட்புக்காக அவர்களுக்காக சேர்ந்த மற்றவர்களுடைய வருகை தான் எங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை இல்லாமல் எல்லாரும் வரணும், வந்து இதை வந்து மேலும் சிறப்பாக செஞ்சு செய்து கொண்டு செல்லணும். இதை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிற ஜெயராமன் ஐயா அவர்களுக்கு எங்களது ஒத்துழைப்பு என்றென்றும் உண்டு என்று கூறி எனது உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மகரிஷி அவர்கள் சொன்ன அந்த உலக நல நாட்டல்ல அறிவறிந்தோர் எண்ணிக்கை பெருக வேண்டும். அன்பு, கடமை, ஆட்சி, அறம், தொண்டு இவையெல்லாம் அறிவறிந்தோர் விளக்கியவாறு உணர்ந்து போற்றி அருள் நெறியில் உலக மக்களெல்லாம் வாழ வேண்டும். அறிவறிந்தோர் விளக்கத்தால் பழக்கம் சீராம். அறக்கல்வி குழந்தைகளுக்கெல்லாம் கிட்ட வேண்டும். அறிவறிந்தோர் அகன்ற சிந்தையில் உதிக்கும் உதிக்கும் ஆட்சி முறை மலர்ந்துலகம் உய்ய வேண்டும் என்ற வேண்டுதலோடு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
மேற்கு மாம்பல தவமைந்தை சார்ந்த மோகன்ராஜ் ஐயா அவர்களை கருத்துக்கள் பரிமாறிக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் இந்த வெஸ்ட் மாம்பலத்துக்குன்னு இல்லை, நான் ஒரு மயிலாப்பூர் தான் என்னுடைய பர்மனெண்ட்டாக இன்னும் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே வீடு பக்கத்தில் இருக்கிறதுனால ரங்கநாதபுரம் வந்து அப்படியே வெஸ்ட் மாம்பலம் பார்த்துட்டு இருக்கோம். வெஸ்ட் மாம்பலம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் ஸ்டார்ட் பண்ணதுன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷங்களுக்கு மேலே செயல்பட்டு இருக்குது. அவர் ரங்கநாதனை அப்ரிஷியேட் பண்ண என்னென்னா, ஒரு வீடு கட்டும்பொழுதே அதுக்காக ஒரு தனியாக மன்றத்துக்குன்னு ஒதுக்கி ஒரு வீட்டை கட்டி ஃபுல்லி ஃபர்னிஷ்னு சொல்லலாம். A C with fan, A T டிவி எல்லாம் வச்சுருக்காங்க. நாங்கள் முதல்லலாம் கற்றுக்க போகும்போது எங்கேயாவது ஒரு பள்ளிக்கூடத்தில் மத்தியான வேலையில் ஈவினிங்கில் சாமியார் மடம்னு சொல்கிற பாருங்க, இந்த மாதிரி கோயில் இந்த மாதிரி இடத்துல தான் வசதிகள்லாம் அவ்வளோ ஃபேனுக்கும் ஒன்றும் இருக்காது. அவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருந்தோம். இப்போ மனவள கலை மன்றத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே எக்யூப்டு. மயிலாப்பூரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஈஸி ஒரு டிவி இருக்குது, ஒரு ஹால் இருக்குது, எவ்வளோ வசதி இருக்குது. அந்த மாதிரி மாம்பழம் அந்த மாதிரி ரங்கராஜ மன்றம் கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வசதியும் இருக்குது. இங்கே இவர் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் தான். எனக்கு அந்த அந்த விதத்தில் அவருக்கு நல்லா தெரியும். இவர் பக்கத்தில் எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிறதுனால இதையும் வந்து நான் அட்டன் பண்ணிகிட்டு இருந்தேன். மாம்பழத்தை பொறுத்தவரையிலும் காலையில் தியானம் நடத்துகிறாங்க, ஈவினிங்கும் தியானம் பண்ணுறோம், பயிற்சிலாம் அளிக்கிறாங்க. பதினோரு மணிக்கு லேடிஸுக்கு ஸ்பெஷலாக மேடம் அரேஞ்ச் அரேஞ்ச் பண்ணிருக்காரு. அது நல்ல முறையில் போயிருக்கு. என்னை பொறுத்தவரையிலும் ஒரு ஐந்து ஆறு வருடம் இரண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபத்தி மூணு வரை எம்ஏ கிளாஸஸ்ஸு, டிப்ளமா கிளா கிளாஸஸ்ஸு, இந்த ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டி, நம்ம ஆழியார் இருக்க டிப்ளமோ கோர்ஸ், இதெல்லாம் நல்ல முறையில் செய்துட்ருக்கோம். எனக்கும் ரங்கராஜன் அவர்கள் வந்து நல்ல முறையில் செய்துட்ருக்கார் ரங்கநாதனும். அதுக்கு உறுதுணையாக இருந்தவர் இவர். அதாவது ஒரு மன்றத்தை வந்து வளர்க்குறதுன்றது ரொம்ப ரொம்ப கடினம். முப்பத்தெட்டு வருஷன்றது சிற்சபைன்றது மகரிஷிக்கு ஒரு நெருங்கிய நண்பராக இருந்தார். நான் பார்த்துருக்கேன் திருவான்மலாம். அவர் வந்து கூட கூப்பிட்டு உட்கார வச்சு தான் பேசிகிட்டு இருப்பார். மகரிஷியோட இயல்பே அவர் யாரையுமே எல்லாரையுமே அவர் ரொம்ப ஒரு வாஞ்சியோடு தான் பார்ப்பார், கூப்பிடுவார். அந்த மாதிரி அவரை வந்து ரொம்ப தடவை கூப்பிட்டு நான் பார்த்துருக்கேன். அவர் தான் இங்கே சென்னையிலேயே ஆரம்பித்தது. அவரோட கையங்கரியமாக தான் அவர் இங்கே ஆரம்பித்தார். அவருக்கு அப்புறம் அவரோட சன் அம்பிகாபதி அதை பார்த்துட்டு இருந்தார். அவருக்கு இருந்த சூழ்நிலையில் சார்கிட்ட இவர் கரெக்டாக விஆரில் ரிட்டையர் ஆகி வந்தார். இவர்கிட்ட கொடுத்து இவரும் தன்னுடைய வீட்லேயே தான் மெத்த மேலே எல்லாமே, அதாவது பார்த்திங்கன்னா ஃபுல்லி ஃபர்னிஷ்டாக தான் இருக்கும். நல்ல முறையில் எல்லாத்தையும் நடத்திட்டு வந்தார். எல்லாரையுமே கூப்பிட்டு எனக்கு கூட நான் நீ அங்கெல்லாம் மயிலாப்பூர்லாம் போகாதீங்க, இங்கே வந்து சர்வீஸ் பண்ணுவேன்னாரு. ஆனால் எனக்கு மயிலாப்பூர் தான் சர்வீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது, வாய்ப்பு நிறைய இருக்குது. அது பழகிட்டேன். என்னோடய படிக்கும் வேலையில் இருந்தபோதே அது போட்டிருந்தேன். இவருடைய ஒரு ச இத்தனை ஆண்டு ஒரு மன்றத்தை வந்து வளர்க்குறதுன்றது ஃபைனான்சியல் பொசிஷன் எப்படியாவது ஏதாவது நிதி கொடுக்கணுன்னா யாரையாவது நாலு பேர் கேட்டு கேட்டு அந்த காரியத்தை முடிச்சிருவார். அந்த அளவுக்கு ஒரு வாய்ப்புள்ளவர். அவர் கொஞ்ச நாளாக வந்து அவங்க மிஸ் உடம்பு சரியில்லேருந்து கொஞ்சம் எனக்கு வேண்டவே வேணாம், பிள்ளைங்கள்லாம் வந்து சொல்லிட்டாங்க, நீ வந்து மன்றத்தை பார்க்குறியா வீட்டை பார்க்குறியான்னு சொல்லிட்டு அவரை கடுமையாக பேசுனதுனால ஒரு ஒரு வருஷம் நீங்கள் கொஞ்சம் பார்த்துங்க மோகனார். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் சார் ராங்கரா நாகராஜனும் பார்த்துட்டு இருந்தார். இப்போ அவரு இப்போ இண்டிவிஜுவலாக வீட்டில் கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காந்துட்ருக்காரு. இவன் எப்போ போனாலும் பா மன்றத்தில் பார்க்கலாம். நீங்கள் திறந்து வைக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் ஆறு மணிக்கு போனாலும் திறந்துருக்கும், காலையில் போனாலும் திறந்துருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் சொன்னார் பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பாக நடத்துகிறாரு. இவருடைய தொண்டு மனவளக்கல் மன்றத்துக்கு மகரிஷி செய்த தொண்டுக்கு நம்ம எல்லாரும் நன்றி நன்றி கடன் போட்டிருக்கோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
ஆலப்பாக்கம் தவ மையம் சொல்லியாச்சு. ஸோ மீண்டும் ஒரு முறை சொல்லலாம். அதாவது பிரம்மஞானம் அண்ட் எம்எஸ்சி எஸ்ஆர்எம்ல நான் ஃபோர் இயர்ஸ் ஃபோர் ஃபோர் பேட்சஸ்க்கு அனுப்பியிருக்கோம். அண்டு இப்போ ஜெயின் யூனிவர்சிட்டியில் பண்ண பட்டய கல்வி, எம் பி டிபி டிஒய்பிடி அதுக்கெல்லாமே கூட டூ பேட்சஸ் அனுப்பியிருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு ஆலப்பாக்கம் தவ மையம் ரங்கராஜபுரம் ட்ரஸ்டின் வழிகாட்டுதலின் பேரில் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு எந்த டைம், ஏதாவது சொன்ன மாதிரி எல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் சொல்கிற மாதிரி எந்த டைமில் டவுட் கேட்டாலும் சொல்லுவாங்க. அது இல்லாமல் அவருக்கு தெரியாத விஷயத்தை இவங்களை கேளுங்கன்னு கரெக்டாக கைட் பண்ணுவாங்க ஐயா. அந்த வகையில் எங்களுக்கு இந்த அளவு சிறப்பாக செய்ய முடியுது. தவமையம் சிறப்பாக இயங்குறது தலைமை நல்லா இருக்கணும். அந்த தலைமை எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்க ஜெயராமன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்ததாக எங்களுடைய தவமையங்கள் நான்கு தவமையங்கள் இப்பொழுது வந்திருக்கிறோம். அது அவற்றை இன்னும் என்ன செய்யலாம் அப்படின்றத உலக சமுதாய பொருளாளர் அவர்கள் சொல்லணுன்றதை கேட்டுக்கிறேன். எங்களுக்கு இன்னும் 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 என்ன நாங்கள் பண்ணலாம், எப்படி எங்களை நாங்கள் இன்னும் மேம்படுத்திக்க முடியும் அப்படின்றது உங்களுடைய கைடன்ஸ் தேவை சார்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நம் சிந்தனையை, உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. வேதாத்திரியத்தால் நம்மையெல்லாம் ஒன்றிணைத்திருக்கின்ற அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களை இந்த தருணத்திலே போற்றி வணங்குகிறேன். அருள்தந்தை அவர்களின் அருளாசிகளோடும் உலக சமுதாய சேவா சங்கத்தின் ஒப்பற்ற தலைவர் பத்மஸ்ரீ எஸ் கே எம் மயிலானந்தன் ஐயா அவர்களின் சிறப்பான வழிகாட்டுதலின்படியும் உலக சமுதாய சேவா சங்கம் ஒரு அற்புதமான வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அந்த வளர்ச்சியின் அடிப்படையில் இன்று முப்பத்தி எட்டாவது ஆண்டு துவக்க விழா கண்டு கொண்டிருக்கும் ரங்கராஜபுரம் அறக்கட்டளைக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் மதிப்பிற்குரிய பேராசிரியர் ஜெயராமன் ஐயா அவர்களுக்கும், அறக்கட்டளையின் நிர்வாகிகளுக்கும், அறக்கட்டளை தவமைய பொறுப்பாளர்களுக்கும், பேராசிரியர் பெருமக்களுக்கும், அனைத்து அறங்காவலர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் கனிவான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா பற்றி நிறையா சொல்லியிருந்தாங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு அறக்கட்டளை வளர்ச்சிக்கு தவமையங்கள் தான் முக்கியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நான் பொறுப்பு எடுக்கும்போது எல்லா அறக்கட்டளையோட லிஸ்ட் எடுத்து பார்க்கும்போது இருபத்தஞ்சாவது ஆண்டு விழா நடக்கும்போது ஐயாவோட அறக்கட்டளை இருபத்தஞ்சு தவமையங்கள் உருவாக்கியிருந்தாங்க. எனக்கு அப்போ தான் ஒரு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. ஏன்னா ஒரு அறக்கட்டளை வளர்ச்சிக்கு தவமையங்கள் எவ்வளோ முக்கியங்கிறத அன்றைக்கி தான் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எங்களோட அற மண்டலத்துக்கு கீழே நிறையா தவமையங்களை உருவாக்கணும். அதே போல் இன்னைக்கு இந்த சூழ்நிலையில் எங்களோட ரங்கராஜபுரம் அறக்கட்டளை முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு விழா வரும்போது முப்பத்தி ஒம்பது தவமைகளை உருவாக்கணுங்கிறது என்னோட நோக்கம்.
அது இப்போ செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வர்ற பதினஞ்சாந்தேதி ஒரு தவமையம் திறக்க இருக்கிறோம். எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஐயா சொல்லியிருந்தாங்க. பட் ரங்கராஜபுரம்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்கன்னா அது இது கூட சேர்த்துருந்துக்கலாம். இப்போ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா நியரஸ்ட் பிளேஸ் கொடுக்கணுங்கிறது எங்களோடது. பட் அன்னைக்கு சூழ்நிலையில் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால் மறுபடியும் அந்த வடபழனியை ரங்கராஜபுரத்துக்குள்ளேயே கொண்டு வந்துடலாம். ஆனால் வர்ற முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு விழா நான் சொன்ன மாதிரி எங்களுடைய நோக்கம் ரங்கராஜபுரம் அறக்கட்டளையே ஒரு பெரிய லெவலில் கொண்டு வரணுங்கிறது தான். பொதுவாக மண்டலங்களில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்பயுமே ஒரு மூணு அறக்கட்டளையை தான் வருஷத்துக்கு செலக்ட் பண்ணிக்கிடுவோம். அந்த மூணு அறக்கட்டளையில் தான் நல்ல லெவலுக்கு கொண்டு வரணுங்கிறது எங்களோட மோட்டிவேஷன். அப்போ அந்த வகையில் போன வருஷம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுத்துக்கிட்டது எம்கேபி நகர், குயப்பேட்டை, குமரன் நகர், இந்த மூணு அறக்கட்டளையை நாங்கள் எடுத்து டெவலப் பண்ணோம். அந்த மூணில் இன்றைக்கி எம்கேபி நகர் ஆயிரம் ஆயிரத்தி நான்கு தீட்சைகள் கொடுத்து நல்ல ஒரு டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காங்க. குயப்பேட்டை வந்து அறநூற்றி ஐம்பத்தி ஒம்பது தீட்சைகள், ஜெயின் யூனிவர்சிட்டியில் ஐம்பத்தி ஒம்பது அட்மிஷன் போட்டிருக்கிறாங்க, மிகப்பெரிய வளர்ச்சி. அப்புறம் குமரன் நகரில் முந்நூற்றி அறுபத்தெட்டு தீட்சைகளும் ஐம்பத்தி ரெண்டு டிப்ளமாவும் சேர்த்தாங்க. அவங்க எதிர்பார்க்காத வளர்ச்சி. ஏன்னா அந்த நாங்கள் மூணுலேயும் ஃபோக்கஸ் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நல்லா டெவலப் பண்ணினாங்க. அந்த மூணு இப்போ நல்லா வளர்த்து விட்டதுனால பார்த்தீங்கன்னா இதுக்கு அதுக்கப்புறம் நாங்கள் போக வேண்டியதே இல்லை, சும்மா போய் ஜஸ்ட் பார்த்துட்டு வந்தாலே போதும். அந்த வகையில் இந்த வருஷம் நாங்கள் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம ரங்கராஜபுரம், வில்லிவாக்கம், வில்லிவாக்கம் திருநகர், இந்த மூணுக்கு நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணலான் இருக்கோம். அது ஆல்ரெடி நம்ம பண்ணதுனால இந்த தவமயங்களை கணக்கு எடுத்துகிட்டு வர வருஷத்தில் நாங்கள் அந்த எண்ணிக்கையை ரீச் பண்ணிவிடுவோம். அதனால் நம்ம ரங்கராஜபுரம் அறக்கட்டளை இந்த வருஷம் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது. அதுக்கு நாங்கள் உத்தரவாதம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எல்லா அறக்கட்டளையோட வளர்ச்சி, தவமயங்கள் அறக்கட்டளையோட வளர்ச்சியினால் சென்னை மண்டலம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வளர்ச்சி. எப்பயுமே இல்லாத ஒரு சாதனையாக மூ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டு நிறைய அறக்கட்டளைகள் வந்து நில் ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்க, ஒரு தீட்சை கூட கொடுக்காம ஜீரோ கொடுத்துட்டு இருந்தாங்க. போன வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் எல்லா அறக்கட்டளையுமே நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அது ஒரு ரெக்கார்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் சென்னை மண்டலம் வந்து ஒரு பத்தாயிரம் தீட்சையை கடந்தது இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் கடந்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து திருப்பூர் மட்டும்தான் பெரிய லெவலில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அடுத்து வந்து சென்னை மண்டலம் இப்போ ரெண்டாவது பிளேஸுக்கு நம்ம மூவ் ஆகிருக்கிறோம். லாஸ்ட் இயர் செகண்டாக இருந்தது, இப்போ மேபி செகண்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அஞ்சு அறக்கட்டளைகள் ஆயிரம் தீட்சைக்கு மேலே பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு பெரிய ரெக்கார்டு. எல்லாம் எங்களோட மண்டலங்கள் இருக்கிற அத்தனை அறக்கட்டளை பொறுப்பாளர்களுடைய வளர்ச்சி தான். அவங்களோட செயல்பாடுகள்னால தான் இன்றைக்கி சென்னை மண்டலம் வளர்ந்துருக்கு. எப்படி ஒரு தவ மையம் நல்லா வளர்ச்சியாக இருந்ததுன்னா அறக்கட்டளை வளருதோ, அது மாதிரி அறக்கட்டளைகள் இந்த மாதிரி நல்லா வளர்ச்சி இருந்ததுன்னா மண்டலத்துக்கும் பெருமை. இதே மாதிரி எல்லா மண்டலங்களும் சேர்ந்து நல்லா பண்ணாங்கன்னா உலக சமுதாய சேவா சந்திக்கு நல்ல ஒரு பெருமை. அதனால் எல்லா அறக்கட்டளைகளும் தவ மையங்களும் இன்னும் சிறப்பாக செயல்பட்டு நம்மளோட உலக சமுதாய சேவா சங்கத்தை மிகப்பெரிய அளவிலே வளர்ச்சி பெற வேண்டும் என்று இந்த சமயத்தில் கேட்டுக்கொண்டு, எல்லா தவ மையங்களும் அவர்களுக்கான முழு திறமையையும் காட்டி இந்த வருஷம் வந்து ரங்கராஜபுரம் ஒரு சென்னை மண்டலத்தை தாண்டி உலக சமுதாய சேவா சங்கத்தில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை பெற வேண்டும் என்று வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற நீங்கள் அனைவரும் உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் நிறைவாக பெற்று சிறப்போடு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.
இரண்டாவது அமர்வு இனிதே நிறைவு பெறுகிறது. வந்து பங்கேற்ற அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மக்களுக்கு நன்மையை சேர்ப்பதில் இவர்களுடைய முனைப்பை பார்க்க முடிகிறது. மக்கள் எல்லாம் நலமாக இருக்கணும், வளமாக இருக்கணும், அவருடைய உடலையும் உள்ளத்தையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒவ்வொருத்தரும் இவ்வளவு சிரமப்பட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும் என்ற ஒற்றை நோக்கத்திற்காக இவ்வளவு கடினமாக தங்களுடைய பணிகளுக்கு அப்பாற்பட்டு இவர்கள் எல்லாம் உழைக்கின்றார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கின்றது. வேதாத்திரி மகரிஷியினுடைய ஒவ்வொரு பொன் பொதிந்த கருத்துக்களும் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய அந்த கருத்துக்கள் எல்லாம் இன்று மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவர்களுடைய விழுதுகளாக அனைவரும் ஒருங்கிணைந்து உழைத்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவருடைய உழைப்புக்கெல்லாம் பொதுமக்களுடைய நலன் மட்டுமே குறிக்கோளாக இருக்கின்றது என்பதை எண்ணி பார்க்கின்றோம். அந்த வகையிலே முப்பத்தெட்டாம் ஆண்டு தொடக்க விழா காணக்கூடிய ரங்கராஜபுரம் அறக்கட்டளையானது நூறு ஆண்டு காலம் மிக சிறப்பாக அது நடந்து கால்வழி கால்வழியாக நம்முடைய வள்ளல் பெருமான் சொன்னதைப் போல வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபாக இந்த திருக்கூட்டமானது மிக சிறப்பாக சேவை செய்ய வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல பரம்பொருளுடைய துணை அருள் இருக்க வேண்டும்.